அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் அவர் பார்த்து கொள்வார், எல்லாம் அவரே துணை. அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர். நவக்கிரக தமிழ் எண்கணிதம் ஜோதிட தொடர்பாக வார்த்தை அடிப்படையில் சொல்லப்பட்டு வருகின்றேன். ஜாதக பலன் வார்த்தை அடிப்படையில் எழுதப்பட்டது. அதன் தொடர்பாக இந்த எண்கணிதத்தை பற்றி தான் நான் சொல்லி வருகிறேன். இன்று அப்பாடா அப்பாடாவுக்கு வந்து நாலு எழுத்துக்கள். அந்த நாலு எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் ஒன்று ஆறு ஏழு மூணு இதெல்லாம் கூட்டாக இருபத்தஞ்சி. அதோடைய விதி என்கிறது ஏழு, அது விதி என்கிறது எட்டு. அப்பாடா அப்பாடா அதோடைய விதிங்கிறது எட்டு. இளங்கன்னிக்கு ஆறு எழுத்துக்கள். அந்த ஆறு எழுத்துக்கும் உண்டான எண்கணிதம் ரெண்டு ஏழு எட்டு ஒன்று ஆறு ஒன்று இதெல்லாம் கூட்டா இருபத்தஞ்சி. அதோடைய விதி என்கிறது ஏழு. இளங்கன்னியோட வயது வயது இருபத்தஞ்சி வரை சொல்லப்படுகிறது எண்கணித பிரகாரம். அதோடைய விதி என்பது ஏழு. இளங்கன்னி இருபத்தி ஏழு வயது வரை குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் இந்த எண்கணித பிரகாரம் இளங்கன்னிக்கு வந்து இருபத்தஞ்சி வயது தான் என்று சொல்லப்படுகிறது. பருவ வயதுக்கெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இளங்கன்னியோட வய இளங்கன்னியோடைய வயசு இருபத்தஞ்சி வரை சொல்லப்படுகிறது. அதனுடைய விதி என்பது ஏழு. முதிர்கன்னி முதிர்கன்னிக்கு வந்து ஆறு எழுத்துக்கள். அந்த ஆறு எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் மூணு எட்டு ஒம்பது ஒன்று ஆறு ஒன்று இதெல்லாம் கூட்டம் இருபத்தெட்டு. அதனுடைய விதி என்பது ஒன்பது ஒன்று. ஆனால் முதிர்கன்னியோடைய விதி எண் என்பது ஒன்று. அப்போ முதிர்கன்னி முப்பது வயசு வரை முப்பத்தி மூன்று வயது வயசு வரை சொல்லப்பட்டு உள்ளது. இந்த எண்கணித பிரகாரம் முதிர்கன்னிக்கு வந்து இருபத்தெட்டு வயசு வரை சொல்லப்படுகிறது. அடுத்ததாக தேன்மொழி. தேன்மொழிக்கு வந்து நம்ம நாலு எழுத்துக்கள். அந்த நாலு எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் எட்டு ஆறு மூணு ஏழு இதெல்லாம் கூட்டாக்க இருபத்தி நாலு. அதோடைய விதி என்பது ஆறு. தேன்மொழி தேன்மொழி என்ற ஒரு மொழியே இல்லை. அது தேனீக்கள் வந்து தேனீக்கள் நம்ம கனவுலையோ சித்திலேயோ வந்து அது நம்மளுடைய அந்தந்த மொழி ரீதியாக பேசும். மனிதர்களுக்கு, புலவர்களுக்கு, நல்ல புலவர்களுக்கு, நல்ல சித்துள்ள புலவர்களிடம் தேனீக்கள் வந்து அவருடைய கற்பனையில் சிந்தனையில் வந்து சொல்லும். அப்போ என்ன சொல்லுவான், அந்த மொழியினால் அது பேசும் அவர்கிட்ட வந்து. அதான் தேன்மொழி. ஆனால் தேன்மொழியோட விதி எண் என்பது ஆறு. எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு ஒரு புலவர்கள்ட்ட ஒரு சித்து இருக்கும். அந்த சித்து பிரகாரம் தான் அந்தந்த ஜீவராசிகள் வந்து மனிதரிடம் பேசும்.
அதான் தேன்மொழி என்று சொல்லக்கூடியது. தேன்மொழி, தே தேனீக்களும் மொழிகள் பேசப்படுவதால், புலவரிடம் வந்து பேசப்படுவதால் அதுக்கு வந்து தேன்மொழி என்று அர்த்தமாகிறது. அதனுடைய விதி என்கிறது ஆறு. ராசியில் பன்னிரெண்டு ராசியில் சரிபாதி என்று சொல்லக்கூடியது ஆறு. அதான் தேன்மொழி. அடுத்ததாக வந்து கனிமொழி. கனிமொழிக்கு வந்து நாலு எழுத்துக்கள். அந்த நான்கு எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் ஒன்று ஒன்று மூணு ஏழு இதெல்லாம் கூட்டாக பன்னிரெண்டு. அதனுடைய விதி என்பது மூன்று. கனிமொழி, கனிமொழியோட விதி எண் மூன்று. கனிமொழி என்ற ஒரு மொழியே இல்லை. கனிகள் கனிந்து புலவருடைய கண்களில் சித்தாக தோன்றி அவருடைய மொழி பிரகாரம் சொல்ல பேசும் கனிமொழி. கனிக்கள் வந்து பேசும். கனிக்கள், உனக்கு இந்த கனிக்கள், உனக்கு இந்த கனிகள் கனிந்து வந்து வரப்போகிறது அப்படின்னா அவருக்கு கவிஞருடைய புலவருடைய கனவுல வந்து பேசும்போது அவர்களுக்கு வந்து ரொம்ப அற்புதமாக பாடல், கவிதைகள், கதைகள் எல்லாமே எழுதுவார்கள். சில விவ விவசாயிகளுக்கும் அது உண்டு. நல்ல ஒரு சித்து உள்ள மாணவர்கள், சித்துள்ள தொழிலாளிகள், சித்துள்ள ஜோதிடர்கள்ட்டெல்லாம் கனிகள் வந்து கனிஞ்சி அப்படியே ஒரு கொத்தா அவருடைய கண் முன்னால் சித்தாக காட்டினால் அவருக்கு அன்றைய நிலைமைக்கு வந்து நல்லாவே இருக்கும். அன்றைய ஆண்டுகளும் நல்லா இருக்கும். அதான் கனிமொழி. அப்போ வந்து கனிகள் வந்து மொழிகள் பேசப்படுகிறது, ஜீவராசிகள் வந்து மொழிகள் பேசப்படுகிறது. அதை வைத்து தான் கனிமொழி என்ற பெயரை சூட்டுகிறார்கள். கனிமொழி என்ற ஒரு மொழியே இல்லை. ஆனால் கனிமொழி, கனிகள் வந்து சித்தாக புலவருடைய கனவுகளை தோன்றி அல்லது சித்தாக அவர்கள் கண் முன்னால் தோன்றி பேசும் கனிகள், பழ வகைகள் அனைத்துமே வந்து பேசும். அப்போது அதுக்கு தான் கனிமொழி என்று பெயர் சூட்டப்பட்டது. கனிகளும் மொழிகளை அறிகிறது, தேனீக்களும் மொழிகளை அறிகிறது என்பதையே இந்த எண்கிற எண்கிணத்தை பற்றி இந்த எண்கிணத்தால் சொல்லி கொண்டு வருகின்றேன். கனிமொழி, கனிமொழியோட விதி எண் மூன்று. கனிமொழி என்ற ஒரு மொழியே இல்லை. கனிகள் வந்து பேசுது, புலவர்கள் முன் வந்து சித்தாக பேசப்படுகிறது. சித்துங்கிறது மாயை. அந்த கனிமொழி என்ற ஒரு க கனிகள் கனிமொழி கனிமொழியாக வந்து பேசுவதால் தான் கனிமொழி என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அடுத்ததாக வந்து பொய்யாமொழி. பொய்யாமொழிக்கு வந்து ஐந்து எழுத்துக்கள். அந்த ஐந்து எழுத்துக்கும் உண்டான எண்கணிதம் ரெண்டு எட்டு ஒம்பது மூணு ஏழு இதெல்லாம் கூட்டாக இருபத்தி ஒம்பது. அதோடைய விதி எண் என்பது இரண்டு. அப்போது பொய்யாமொழியோட விதி எண் இரண்டு. பொய்யாமொழி, பொய்யே பேசாது, அதுதான் பொய்யாமொழி என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. மொழிகளும் பொய்யாமொழி, அந்த புலவர்களும் பொய்களை தவிர்த்து மெய்யாக பேசப்படுவதால் அது பொய்யா மொழி. மொழிகள் வந்து பொய் இல்லை, அது பொய்யா மொழி என்று சொல்லப்படுது. அப்போ மொழி பொய்யா மொழிங்கிற மொழியே இல்லை. பெயர்களுக்கு சித்துகள் வந்து அப்படி புலவர்களுடைய மக்களுடைய மனதிலே அது வந்து வந்து பேசும், கண் முன்னால் வந்து பேசும், பேசப்படுகிறது. அதனால தான் பொய்யா மொழி என்று சொல்லப்படுது. பொய்யா மொழியோட விதி எண் இரண்டு. அடுத்ததாக தமிழ் அரசி. தமிழ் அரசி என்ற ஒரு மொழியே இல்லை. தமிழ் அரசி தமிழ் தான். ஆனால் தமிழ் அரசிக்கு வந்து ஆறு எழுத்துக்கள். அந்த ஆறு எழுத்துக்கும் உண்டான எண்கணிதம் ஏழு ரெண்டு மூணு ஒன்று நாலு ஒன்று மூணு நாலு இதெல்லாம் கூட்டாக இருபது. அதோடைய விதி என்பது இரண்டு. அப்போது தமிழ் அரசி, தமிழுக்கெல்லாம் அரசி, அதான் அரசி, தமிழ் அரசி. இது கொஞ்சம் பொருத்தமாக இருக்குது, தமிழ் அரசி. இப்போ ஜெயலலிதா இருந்தாங்க, தமிழ்நாட்டாங்க, அவங்க தமிழ் அரசி. ஆனால் தமிழ் அரசி போல் அவங்க வாழ வாழக்கூடியவர்கள். ஒரு நாட்டை, உலக நாட்டை, மாநிலத்தை ஆளக்கூடியவர்கள், அந்தந்த மொழி பிறார ஆளக்கூடியவர்களுக்கு வந்து தமிழ் அரசி, தமிழ் வேந்தன், தமிழ் செல்வன் என்ற பெயரெல்லாம் உண்டு. அதான் தமிழ் அரசி. தமிழ் அரசியுடைய விதி எண் இரண்டு. அவர்களுக்குத்தான் தமிழ் அரசி, தமிழ்ச்செல்வன் என்று சொல்லப்படுகிறது. கடைகோடி மக்களுக்கு தமிழ்ச்செல்வன், தமிழரசி எல்லாம் இருக்குது. ஆனால் அது அவர்களை வைத்து தான் இவர்கள். ஆனால் தமிழ் அரசியோட விதி எண் இரண்டு. அடுத்ததாக வந்து தமிழ்ச்செல்வன். தமிழ்ச்செல்வனுக்கு வந்து ஏழு எழுத்துக்கள். அந்த ஏழு எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் ஏழு ரெண்டு மூணு ஆறு ஒன்று அஞ்சு ஆறு இதெல்லாம் கூட்டாக்க முப்பது. அதோடைய விதி எண் என்பது மூன்று. தமிழ்ச்செல்வன் பாருங்கள், தமிழ் செல்வன், தமிழுக்கெல்லாம் செல்வன். சில மாநிலத்திலோ மாவட்டங்களிலோ நல்ல வசதி வாய்ப்பாக ஏ ஏற்பட்டு விட்டால் ஏற்பட்டவர்களுக்கு வந்து ஒரு குழந்தை புத்திர பாக்கி பிறக்கிறது என்றால் அவர்களுக்கு வந்து தமிழ்ச்செல்வன் என்று பெயர் சூட்டுவார்கள். ஏழை எளியவர்களும் அந்த தமிழ்ச்செல்வன் என்று பெயர் சூட்டுகிறார்கள். அந்த பெயரை காப்பாற்றணும். அந்த தமிழ் செல்வம், தமிழ் சொற்கள், அந்த தமிழ் எழுத்துக்கள் தான் செல்வனாக வருகிறது. தமிழ் செல்வன். அந்த தமிழ் செல்வனுடைய விதி எண் மூன்று. அடுத்தாக தமிழ் மொழி. இதுதான் சரியான த ஒரு மொழிக்கு உண்டான பெயர், தமிழ் மொழி. தமிழ் மொழிக்கு வந்து ஐந்து எழுத்துக்கள். அந்த ஐந்து எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் ஏழு ரெண்டு மூணு ஆறு ஒன்று ஆறு எல்லாம் கூட்டாக இருபத்தஞ்சு. அதோடைய விதி என்பது ஏழு. தமிழ் சாரி மன்னிக்கணும், தமிழ் மொழி. தமிழ் மொழிக்கு வந்து எழுத்துக்கள் எண்ணிடம் ஏழு ரெண்டு மூணு மூணு ஏழு எல்லாம் கூட்டாக இருபத்தி ரெண்டு. அதோடைய விதி என்பது நாலு. தமிழ் மொழி. தமிழ் மொழிக்கு வந்து விதி எண் நாலு. அப்போ த தமிழ் மொழிக்கு த இதுதான் முறையான பேர் தமிழ் மொழி. நான் பேசுவது தமிழ் மொழிங்க, தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கேன். ஆனால் இது தமிழ் மொழிங்க. தமிழ் மொழியோட விதி எண் நாலு.
இன்றைக்கி அனைத்து கோடி மக்களுக்கும் தமிழ்நாட்டை தமிழகத்தை பொறுத்தளவு தமிழ் மொழி பேசப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் தமிழ் மொழி தமிழ் மொழி தான் அனைத்துக்குமே சொல்லிக் கொடுக்கப்பட்டு வருகிறது, சித்தாக தோன்றுகிறது. அனைத்து அனைவருடைய கண்களிலுமே தமிழ் மொழி தான் தோன்றுகிறது. நாவிலே தமிழ் மொழி தான் பேசப்பட்டு வருகிறது. என்னுடைய நாவிலும் தமிழ் மொழி தான் பேசுகிறது. தமிழ் மொழி இரநூத்தி நாற்பத்தி எழுத்துக்கும் தமிழ் மொழி இருக்கிறது. அந்த தமிழ் மொழி தான் சித்தாக தோன்றும், நாவிலே பேசும், மனசிலே நினைக்கும் மனமொழி என்றெல்லாம் மனமொழி என்றெல்லாம் அந்த தமிழ் மொழி தான். மனம், மொழி, மெய் இது மூன்றும் சேர்ந்தது தான் தமிழ் மொழி. இந்த மூன்றும் இல்லை என்றால் மனிதன் நினைக்கவே முடியாது, பேசவும் முடியாது, அவன்கிட்ட சித்துக்கும் வராது. ஆனால் அந்த தமிழ் மொழி தான் சித்தாக தோன்றி மேலிடத்திலிருந்து கீழ் வரை பேசப்படுகிறது. சிந்திப்பதும் அதுதான், தமிழ் மொழி தான். அந்த நான் இரநூத்தி நாற்பத்தி எழுத்துக்கு உண்டான வார்த்தைகளை அப்படி சித்தாக தோன்றி பேசப்படுகிறது. தமிழ் மொழி தான் நினைக்கப்படுகிறது. மனம், மொழி, மெய் இது மூன்றும் சேர்ந்ததான் தமிழ் மொழி. அதான் அதோடைய விதி என்பது நாலு. தமிழ் செல்வி, தமிழ் செல்விக்கு வந்து ஆறு எழுத்துக்கள். அந்த ஆறு எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் ஏழு ரெண்டு மூணு ஆறு ஒன்று ஆறு இதெல்லாம் கூட்டாக இருபத்தஞ்சு. அதோடைய விதி என்பது நாலு ஏழு. தமிழ்ச்செல்வி, தமிழ்ச்செல்வியோடைய விதி எண் ஏழு. அப்போ வந்து ஒரு மொழி இளமையாகவே இருக்கத்தான் அந்த தமிழ்ச்செல்வி என்ற ஒரு வார்த்தை உருவாகிறது. தமிழ்ச்செல்வி ஒரு மொழிகள் இளமையாக இருக்கும், முதுமையாக இருக்கும். அதுக்கு தான் இது தமிழ்ச்செல்வி. மொழிகள் எப்போதுமே செல்வியாகவே இருக்கும், குழந்தையாக இருக்கும் என்றால் சொல்லப்படுகிறது. ஆனால் தமிழ்ச்செல்வி, தமிழ்ச்செல்வியுடைய விதி எண் ஏழு. ஆனால் இன்றைய பதிவு தமிழ்ச்செல்வி இந்த எண்கணிதத்தை பற்றி தான் நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். நான் வார்த்தை அடிப்படையில் நான் உருவாக்கப்பட்ட எண்கணிதம் வார்த்தை அடிப்படையில் நானே ஆய்வு செய்து இந்த யூடியூப் சேனல் மூலமாக சொல்லிக் கொண்டு வருகின்றேன். நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர், காரக ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். நன்றி, வணக்கம்.